Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.
Tiruppur மாவட்டம் மடத்துக்குளம் அரசு மருத்துவமனையில் காயமடைந்த நபருக்கு தூய்மை பணியாளர் சிகிச்சை அளிப்பதை போன்ற வீடியோ சமூக வலைதளங்களில் அதிகம் பரவி வருகின்றது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரகுமான் வழங்கிக்கலாம். ரகுமான், இந்த வீடியோவின் உண்மைத்தன்மை என்ன ரகுமான்?
வணக்கம். இந்த வீடியோவானது கடந்த இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாக எடுக்கப்பட்டுள்ளது. மடத்துக்குளம் அரசு மருத்துவமனையானது திருப்பூர் மாவட்ட எல்லையிலும் திண்டுக்கல் மாவட்ட எல்லையிலும் எல்லைப் பகுதியிலும் அமைந்துள்ளது. இந்த பகுதியில வந்து அதிகமான சாலை விபத்துகள் போன்றவை நடந்தாலும் கூட அந்த மருத்துவமனையில் போதிய போதுமான பணியாளர்கள் இல்லாதது நீண்ட காலமாக ஒரு குற்றச்சாட்டாக இந்த பகுதியில் உள்ள மக்களால் எழுப்பப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் காலில் காயமடைந்த ஒருவர் அங்கு கட்டுப்பாட செல்லும் பொழுது அங்கிருந்த ஒரு தூய்மை பணியாளர் ஒருவர் அவருக்கு கட்டுப்பட்டுள்ளார். அதை அங்கிருந்த ஒருவர் வந்து நீங்கள் யார், மருத்துவரா என கேட்கும் பொழுது நான் இங்கு தூய்மை பணி செய்து வருகிறேன் என்று அவர் கூறியுள்ளார். இந்த வீடியோ அவர் எடுத்து வலைதளங்களை பரவிட்டு இது போன்றுதான் இந்த மடத்துக்குளத்தினுடைய சூழ்நிலை இருக்கிறது என்று பதிவிட்டுள்ளார். உண்மையாகவே இந்த சூழ்நிலை மிகவும் வருந்தத்தக்க சூழ்நிலையாக உள்ளது. அதிகமான நோயாளிகள் இருக்கக்கூடிய சூழ இடங்கள்ல இந்த மாதிரி பற்றாக்குறையான சூழல் நிலவுவதால் அங்கிருக்கிற தூய்மை பணியாளர்கள் அந்த மருத்துவ பணிகளை செய்வது பலராலும் கண்டிக்கப்பட்டு வருகிறது. எனவே இந்த மருத்துவமனையில் போதிய பணியாளர்களை நியமிக்க வேண்டும் என்ற கோரிக்கை பலமாக எழுந்துள்ளது.
விவரங்களுக்கு நன்றி ரகுமான்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.